தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது. மிக முக்கியமான செய்தி இன்றைய முதல் பக்கத்தில் வந்திருக்கிறது. ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட மோசடிகளுடன் நேற்றைய நீட் தேர்வு முடிவடைந்திருக்கிறது. அதை ஒட்டிய செய்திகள் தான் இன்றைக்கு முதல் பக்கத்தில் ஏராளமாக வந்திருக்கின்றன. தொடர்ந்து இந்த நீட் தேர்வு வந்தது முதல் நாம் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைத்துக் கொள்கிறோம். இது ஒரு முறையான தேர்வு அல்ல, இது தகுதி திறமைக்கான தேர்வு அல்ல என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதே போன்றுதான் நேற்றைய தேர்விலும் பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கின்றன. தருமபுரியில் தேர்வு எழுத வேண்டிய மாணவிகளுக்கு கிருஷ்ணகிரி என்று மையம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறி கிருஷ்ணகிரி போன போது மீண்டும் அவர்களை தருமபுரிக்கு வரவழைத்து அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற ஏராளமான விஷயங்கள். பள்ளி மாணவிகள் தேர்வு மையத்துக்குள் நுழையும் போது அவர்களை சோதனை என்று செய்யும் முறையில் தலை அணிந்திருக்கும் ஹேர்பின் என்று சொல்வோமே, அதில் தொடங்கி கட்டியிருக்கும் தாலியை அகற்ற சொல்லியிருக்கிறார்கள். கூடுதலாக மாணவர்களில் சட்டை பட்டன்களை அறுத்து எறிய சொல்லியிருக்கிறார்கள். இத்தனை விஷயங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விதிமுறைகளில் இல்லாதது, இவை அனைத்தும் இல்லாதது. இவற்றை இதன் மூலியமாக அவர்கள் மோசடி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லி இதனை மறுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமென்றால், கர்நாடகாவில் கல்புர்கி என்ற ஊரில் உள்ள ஒரு தேர்வு மையத்தில் பரிசோதனை நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு மாணவர் சட்டையை சோதிக்கும் போது பூணூல் அணிந்திருக்கிறார். அவரை பூணூல் கலட்ட சொல்லி இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் பெற்றோர்கள் காவலர்களிடம் கடுமையாக வாக்குவாதம் செய்து முயற்சித்திருக்கிறார்கள். இருந்தும் அந்த மாணவரை அதை கழட்ட வைத்து தேர்வு அனைவருக்கும் சொல்லி அனுப்பிய போது இந்த குடும்பத்தினர்கள் உடனடியாக அங்கே அருகில் உள்ள இந்து அமைப்புகளுக்கு, சங்கங்களுக்கு ஃபோன் செய்து தொலைபேசி மூலியமாக தகவல் தெரிவித்து அந்த மையத்தின் முன்பாக ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தையும் நடத்தியிருக்கிறார்கள். சோதனை என்பது அனைவருக்கும் என்றால் இவர்களுக்கும் சேர்த்து தானே, இதில் ஏன் பாரபட்சம் காட்ட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த நீட் தேர்வின் மூலமாக தொடர்ந்து உயிர் பலிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது நீட் தேர்வால் நடத்தப்படும் இது ஒரு கொலைகள் என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் கூட அப்படி ஒன்று அரங்கேறி இருக்குது. மேல்மருவத்தூர் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த மாணவி இந்த நீட் தேர்வு பயத்தினால் தற்கொலை செய்திருக்கிறார். ராஜஸ்தானில் கோட்டா என்ற ஒரு மாவட்டம் முழுவதும் இந்த நீட் தேர்வுக்கான பயிற்சி மையங்கள் குவிந்து கிடக்கின்றன. அந்த மையத்தில் பயிற்சி பெறுவதற்காக மத்திய பிரதேசத்திலிருந்து வந்திருந்த ஒரு மாணவி தன் குடும்பத்துடன் அங்கே தங்கியிருந்திருக்கிறார். அவருக்கு இந்த தேர்வினால் ஏற்பட்ட தோல்வி பயத்தினால் அவர் தற்கொலை செய்திருக்கிறார். இந்த கோட்டாவில் தொடர்ந்து இந்த நீட் தேர்வு அச்சத்தினால் பலிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த ஆண்டு இந்த கோட்டாவில் 17 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது மட்டுமில்லை, இந்த தேர்வின் மிகப்பெரிய மோசடிகள் அம்பலமாகிக் கொண்டேதான் இருக்கின்றன. ராஜஸ்தானில் வினாத்தாள்களை 40 லட்சம் ரூபாய்க்கு விற்பதற்கான நடவடிக்கையில் இறங்கியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒடிசாவில் 20 லட்சம் கொடுத்தால் மருத்துவத்திற்கான இடம் வாங்கி தரப்படும் என்று சொல்லி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நமது அண்டை மாநிலத்தில் கேரளத்தில் இதை விட மிகப்பெரிய விஷயம் என்ன, அனுமதி சீட்டில் இருந்த பெயரை விட மற்றொருவர் அந்த தேர்வை 1 மணி நேரம் எழுதியிருக்கிறார். கேரள மாநிலம் பத்தினம்திட்டா மையத்தில் அந்த அனுமதி சீட்டில் உள்ள புகைப்படத்தை தேடி அலசிய போது அவர் அந்த அனுமதி சீட்டில் இருந்த பெயர் கொண்ட மாணவர் திருவனந்தபுரத்தில் ஒரு மையத்தில் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார். அப்போது எவ்வளவு பெரிய மோசடிகள் இதில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். எனவே தான் சொல்கிறோம், இந்த நீட் தேர்வு என்பது மிகவும் மோசமான ஒரு தேர்வு. இது உடனடியாக நீக்கப்பட வேண்டும், இது ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த நாடு முழுவதுமான குரலாக ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறது.
நீட் தேர்வில் மோசடி, தேர்வில் மோசடி, நீட் தேர்வே ஒரு மோசடியாக கொண்டு வரப்பட்டது தான். அதைத்தான் கல்வியாளர்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி தான் இன்றைய தலையங்கமும் இருக்கிறது. ரொம்ப பல்வேறு முக்கிய புள்ளி விவரங்களை கொடுத்து இந்த நீட் தேர்வு மோசடி என்கின்ற பெயரில் இந்த தலையங்கம் அது உண்மையிலேயே தகுதியை வளர்க்கிறதா என்கின்ற அளவில் மிக சிறப்பான தலையங்கம். வாசகர்கள் அவசியம் படிக்க வேண்டும். 8ஆம் பக்கத்தில் ஒரு கட்டுரை, செய்தி கட்டுரை வந்திருக்கிறது. புதிய சங்கராச்சாரியார் முதல் பரீட்சையில் பாஸ் ஆகிவிட்டார் என்று. என்னவென்றால், அண்மையில்தான் சங்கரமடத்திற்கு 71வது சங்கராச்சாரிக்கு பட்டம் கட்டினார்கள். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட். இன்னும் நிறைய வரும், குறைவான பேராக போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
அவருக்கு பேரை மாற்றி சத்ய சங்கரேந்திர சரஸ்வதிகள் அப்படின்னு பேரை மாற்றி புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. இப்போ சங்கர மடத்தில் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னா, அங்கே அவங்களுக்கு அது வந்து வர்ணாசிரமம், ஜாதி, தீண்டாமை இந்த மாதிரி குப்பைகளை சேர்ந்த குப்பை மேடு தான்.
ம் ம்
அந்த அடிப்படையில் அவர் என்னன்னா, முதல் நாளே வந்துட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கோடி கோடியாக லட்ச லட்சமாக கொடுக்குற பார்ப்பன அல்லாத அந்த பக்தர்கள்லாம் வந்து கேட்டால் அவர் வழக்கப்படியே அப்படி எடுத்து தூக்கி போட்டு பழத்தை தூரமாக ஒத்தி போய் நில்லுங்கோ அப்படின்னு தூக்கி போட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அதுதான் முதல் பரீட்சையில் பாஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வழக்கம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், தெலுங்கானாவுடைய ஆளுநராக இருந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவங்க வர்றாங்க, விஜயேந்திர சரஸ்வதி வந்து பட்டுப்புடவை அப்படி தூக்கி விசிறி அடித்தார். அவங்கள டபாக்குன்னு கேச்சி பிடிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அதே இதில் இன்னொரு மாமி வராங்க, அவங்களுக்கு வந்து பொன்னாடையாக போத்தி விட்றாங்க. இது அவங்கள்ட்ட இருக்கிற இது. நீங்கள் போனீங்கன்னா அப்துல் கலாம் போனால் கீழே உட்காந்துருப்பார், பொன் ராதாகிருஷ்ணன் போனால் கீழே உட்காந்துருப்பார், எச் ராஜா போனால் மேலே உட்காந்துருப்பார். அவர் எந்த பகுதியிலையும் இல்லைனாலும் கழுத்தில் கிடக்குது. அதுதான் அந்த ஆதிக்கம், அந்த திமிர். அந்த திமிரை தான் இவ்வளோ கொடுமை பண்ணும்போது முடியை களைச்சி விடுறது, முடியை கட் பண்ணுறது, சட்டையை கிழிச்சு விட்டு, முழு கை சட்டைன்னா பாதியோட கிழிச்சு விட்டு அப்படிலாம் தேர்வு எழுதினப்பெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. அந்த நூலை லைட்டாக அறுத்துட்டு போடா உள்ளே இருக்கிற நூலை அப்படின்னோடனே கொந்தளிச்சு வந்து பண்ணுறாங்களோ, அதுதான் அந்த ஆதிக்க திமிர். அதுதான் இந்த சங்கரமடம். அதுதான் தொடர்ச்சியாக சங்கரமடம் என்னெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு, இந்திரா காந்தி எப்படி அவமானப்படுத்தியது, காந்தியார் எப்படி அவமானப்படுத்தியது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கு. காலில் வந்து யாருன்னா வந்து தொற்ற போகிறாங்கன்ட்டு போட்டிருந்த சால்வையை, காவி சால்வை எடுத்து காலில் சுற்றிட்டு போனவர் தான் அந்த ஜெயேந்திரர். யார்? அந்த கொலைகாரர். அப்படியான அங்கே அது வந்து விளக்கி இருக்கிறது. மேலும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன.
மணிப்பூர் கலவரத்திற்கு பிறகு பிரதமர் மோடி 44 முறை வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்கிறார் என்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு அறிக்கை, மாபெரும் குற்றச்சாட்டு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். டபுள் என்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய, அதாவது மத்திய மாநில இரண்டு இடங்களிலும் பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்களை தான் டபுள் என்ஜின் சர்க்கார் என்று சொல்வார்கள். உத்தரப்பிரதேசம் அந்த வகையில் மணிப்பூரிலும் பாஜக தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. இந்த டபுள் என்ஜின் சர்க்கார் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மாநிலத்தில்தான் இன்று வரைக்கும் அவர்களால் அந்த மணிப்பூர் கலவரத்தில் ஒரு அமைதி நிலையை ஏற்படுத்த முடியவில்லை. கடைசியாக மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக கடந்த ஜனவரி 2022ஆம் ஆண்டு பேரணியில் கலந்து கொண்டிருந்திருக்கிறார். அதற்கு பிறகு இதுவரைக்கும் அவர் எந்த பயணமும் செல்லவில்லை என்பது. அதனைத் தொடர்ந்து அவர் 2023இலிருந்து தற்போது வரை 44 வெளிநாட்டு பயணங்களும் 250 உள்நாட்டு பயணங்களும் மேற்கொண்டிருக்கிறார். இது எந்த ஒரு பயணத்திலும் கூட அவர் மணிப்பூரை குறித்து எங்கேயும் பேசவில்லை, அவர்களை போய் சந்திக்கவில்லை. குறிப்பாக இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு டெல்லியில் இருந்தாவது அழைப்பு விடுத்து அங்கேயும் சந்திக்கவில்லை. இழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இழப்பீடு தொடர்பான எதையுமே அவர் செய்யவில்லை. பிரதமர் மீண்டும் ஒரு முறை தனது கடமையை செய்ய தவறிவிட்டார் என்று மல்லிகார்ஜுன கார்கே தனது அறிக்கையில் கடுமையாக விமர்சித்துள்ளார். தோழர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருவரி செய்திகளாக சில செய்திகளை பார்க்கலாம். ராமன் ஒரு புராண கதாபாத்திரம் என்று அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுடன் உரையாடலின் போது ராகுல் காந்தி கருத்து தெரிவித்திருக்கிறார்.
சமஸ்கிருதம் கிட்டத்தட்ட அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழியாம் என்று திருவாய் மலர்ந்துள்ளார் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
ஓபிசிகளுக்கான ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு உத்தரவிட வேண்டாம் என்று மோடி அரசு உச்சநீதிமன்றத்தை வெளிப்படையாக வலியுறுத்தியது என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசின் 4 ஆண்டு கால சாதனைகளுக்கு கிடைத்த விருதுகள் என்று புள்ளி விவரங்களுடன் பட்டியல் வெளியிட்டு தமிழ்நாடு அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது.
அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்க துடிக்கும் பாஜக அரசை எதிர்க்கும் வழியை இந்திய மக்களுக்கு தமிழ்நாடு காட்டியிருக்கிறது என்று அகில இந்திய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் தெரிவித்துள்ளார்.
அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்தும் ஒன்றிய அரசின் அதிகார அத்துமீறலுக்கு திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநிலங்களவை குழு தலைவராக ஜான் பிரிட்டோஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக திருச்சியில் மே 31ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பேரணி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டைப் போலவே கேரளாவுக்கும் பிஎம்ஸ்ரீ பள்ளியை ஏற்காததால் கல்வி தொகையை நிறுத்தி வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. அதை எதிர்த்து வழக்கு தொடர கேரளா முடிவு செய்திருப்பதாக தலைவர்கள் தெரிவிக்கின்றன.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் திராவிட இலக்கியம், திராவிட இதழியல் முதுகலை பட்டயப்படிப்பு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது சமூக நீதியை நோக்கிய நீண்ட மற்றும் சவாலான பயணத்தின் முதல் அடியே என்று ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் தேஜஸ்வி தெரிவித்திருக்கிறார். மேலும் ஏராளமான செய்திகள் விடுதலையில் முக்கிய கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. வாசகர்கள் படிக்க வேண்டும். இதுபோன்ற உரையாடல்கள், நேர்காணல்கள், முக்கிய உரைகள், திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் ஆகியவை தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTTயை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.